தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம், தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம், ஈரோடு மாவட்டம், டி. என். பாளையம் வட்டாரம். நமது வட்டார மேலாண்மை அலகின் கீழ் மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு பாலின சமத்துவ பாகுபாடு பற்றிய குறும்படம் காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்வை நமது வட்டார அளவிலான கூட்டமைப்பு நிர்வாகிகள் திருமதி செல்வி, தேவி, பத்மபிரியா மற்றும் கவிதா துவங்கி வைத்தனர். பாலின சமத்துவ உறுதிமொழி. ஆண் குழந்தைகளையும் பெண் குழந்தைகளையும் எத்தகைய பாகுபாடுமின்றி சமமாக வளர்ப்போம். வீட்டு வேலைகளை பெண்களும் ஆண்களும் சரி சமமாக பகிர்ந்து கொள்வோம். பெண்கள் விருப்பப்பட்ட உயர்கல்வி கற்பதை ஊக்குவிப்போம். அனைத்து துறை பணிகளிலும் பெண்களின் சம பங்கேற்பை உறுதி செய்வோம். பெண்களின் பெயரில் சொத்துக்களை பதிவு செய்வதை ஊக்குவிப்போம். அனைத்து செயல்பாடுகளிலும் பெண்களுக்கு முடிவெடுக்கும் அதிகாரத்தை உறுதி செய்வோம். அனைத்து இடங்களிலும் பெண்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் துன்புறுத்தப்படுவதை தடுப்போம்.